Taste Daily. Taste the Daily.
Thirukumar sir, இப்போ சார் பேசுறப்போ சொன்னாங்க, இந்த மாதிரி திட்டங்கள் அதிமுக எவ்வளவு கொண்டு வரப்பட்டிருக்கு, எப்படி பேர் மாதிரி இருக்காங்கன்னு சொன்னாங்க. மதிய உணவு சத்துணவு கொண்டு வந்த தலைவர்கள் கூட அந்த திட்டத்தை அவ்வளோ விளம்பரப்படுத்திக்கலையே, எதுக்காக இவ்வளோ விளம்பரம்?
கேடில் வெளிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. ஒருவருக்கு வழங்கப்படுகின்ற எந்த செல்வத்தை வேண்டுமானாலும் அவரிடம் இருந்து பிடுங்கிவிடலாம். கல்வி என்கின்ற அள்ள அள்ள குறையாத கல்வி செல்வத்தை அளிப்போமானால் அந்த தனிப்பட்ட நபருக்கு மட்டுமல்லாமல் அவரே நாளைய கல்வியாளராக மாறுவதற்கும் வாய்ப்புண்டு. லட்சோப லட்சம் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு செய்வதற்கும் வாய்ப்புண்டு. கல்வி சிறந்த புகழ் தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு என்கின்றது இது பாரதியினுடைய வரி. அதை கூட பாரதி கிட்ட இருந்து காப்பி அடிச்சிருக்கிறாங்க, கல்வி சிறந்த தமிழ்நாடு என்று. அதாவது ஏதாவது ஒன்றாவது தமிழக அரசின் சார்பாக செய்யப்பட்டிருக்கின்ற திட்டங்களை மிக சாதுரியமாக மக்களுக்கு உதவுகின்ற வகையிலே தாங்கள் மார்தட்டி கொள்ளுகின்ற ஷீலா பிரபாகர் என்று 2021 ஆட்சிக்கு வந்த பொழுது சிறப்பு அதிகாரி மனுக்களை வாங்குவதற்கும் மனுக்களுடைய தீர்ப்பதற்குமாக போடப்பட்ட அதிகாரி ஷீலா பிரபாகர் IAS அவர்கள். அதற்கு முன்பாக கிராமங்களுக்கு சென்று போர்வைகள் மீது உட்கார்ந்து கிராம மக்களை சந்தித்து நீங்கள் இந்த ஆட்சியிலே இருக்கின்ற குறைகளை சுட்டிக்காட்டி மனுக்களாக கொடுங்கள், இந்த மனுக்களை வாங்கி அந்த பெட்டியிலே வைத்து அந்த சாவியை பூட்டி எடுத்து என்னுடைய பையிலே எடுத்துக்கொண்டு செல்கிறேன், வந்தவுடன் முதலாவதாக நான் அனைத்தையும் சரி செய்து விடுவேன் என்று சொன்னார். இடித்தால் இரும்பு வரும், வெட்டினால் வெள்ளி வரும், தட்டினால் தகரம் வரும், தோண்டினால் தங்கம் வரும், திராவிட முன்னேற்றக் கழகம் வந்தவுடன் தேனாரும் பாலாறும் பாயும் என்று மிக சாதுரியமாக அள்ளி வழங்கினார் ஆட்சியை, ஆட்சி என்ற அந்த வாக்குறுதியை. ஆனால் அந்த வாக்குறுதி என்னவாயிற்று என்பது அவராகவே சொல்லுகிறார். 4.5 ஆண்டு காலத்து என்ன சொல்லுகிறார்? 10,000 முகாம்கள், கிராமப்புறங்களில் 46 சேவைகள், நகரப்புறங்களில் 48 சேவைகள். அப்படி என்றால் நீங்களாகவே பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் சொன்னதைப் போல அடுத்தவர்களை நீங்கள் ஒரு விரலால் சுட்டி காட்டுகின்ற பொழுது 3 விரல்களும் உங்களை சுட்டி காட்டுகிறது என்ற அடிப்படையிலே முதலமைச்சர் மதிப்பிற்குரிய ஸ்டாலின் அவர்கள் 4.5 ஆண்டுகளுக்கு முன்பு ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக இங்கே குறைகள் தீர்க்கப்படவில்லை, நானே தீர்த்து வைக்கிறேன், விடிவெள்ளியாக வருகிறேன், அனைத்தையும் தீர்த்து விடுகிறேன் என்று சொன்னார். அதற்கு அப்புறம் வந்தவர் இன்றைக்கு 4.5 வருஷத்துக்கு அப்புறம் என்ன சொன்னாரு?
இப்ப இந்த மனுக்கள் வாங்குறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது.
மறுபடியும் வாங்க, திருப்பி வந்து எல்லாத்தையும் மனுக்கள் கொடுங்க, நாங்கள் உங்களை தேடி வர்றோம், உங்களை தேடி ஸ்டாலின், இல்லம்தோறும் ஸ்டாலின், உள்ளந்தோறும் ஸ்டாலின். நல்லது செய்யட்டும், செஞ்சால் அப்போ பேசாமல் இருக்கணும். 4 ஆண்டு காலத்திற்கு நீங்கள் கோழி முட்டைக்கு வெள்ளை அடித்துக் கொண்டிருந்தீர்களா என்பது கேள்வி. நான் கேட்கல, பொதுமக்கள் கேட்குறாங்க. ஐயா, நீங்கள் 4 வருஷம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
ம்
இத்தனை நாள் பேசாமல் இருந்துட்டு திடீரென்று இப்பொழுது வர காரணம் என்ன? திட்டங்களை புதிய புதிதாக அறிவிக்கிறீர்கள். ஏன் எதிர்க்கட்சி தலைவர் அவ்வளவு பெரிய கூர்மையான விமர்சனமாக இதை ஒரு நாடகமாக பேசியிருக்கிறார் என்று கல்வி ஏற்றில் வைத்திருக்கிறார்.
ம்
ஏனென்றால் அந்த நிகழ்ச்சியிலே கூட்டிட்டு வந்து உயர் தமிழ்நாடு என்று கூட்டிட்டு வந்து என்ன சொன்னார்? கல்வி சிறந்த தமிழ்நாடு உயர்ந்த தமிழ்நாடை நாங்கள் ஆக்குவோம் அப்படின்னு சொல்லி சொல்றார். அங்கே கலைக்கூத்து, கலை ஆட்டம் நடக்கிறது, தவறென்று சொல்லவில்லை. ஆனால் நீங்கள் எதற்காக எந்த நிகழ்ச்சி பண்ணுகிறீர்கள்? எதற்காக அதிலே சொல்லியிருக்கிறார்கள்? கல்வியாளர்களை அழைத்து வந்தீர்களா? இல்லை முதன்மை கல்வியாளர் இருந்த ஏற்கனவே இருந்த வசந்தி தேவி போன்றவர்களை நீங்கள் அழைத்து வந்திருக்கிறீர்களா?
இல்லை, இந்த புதுமை பெண் இந்த திட்டத்துல, தவ புதல்வன் திட்டத்துல அதனால பயனடைஞ்ச மாணவர்களை கூட்டிட்டு வந்து பேச வைக்கிறாங்க இல்லையா?
திட்டங்களை தந்திருக்கிறீர்களா? ஆமாம், ஒரு குழந்தை வந்து சொல்லிச்சு, பிஜி டிகிரி வரைக்கும் பண்ணிக்கிறீங்க, பிஜி வரைக்கும் பண்ணுங்க அப்படின்னு சொன்ன உடனே ஒரு பேனாவை கூட்டு வந்து கொடுத்து பேனாவை கொடுத்துட்டாங்க.
ம்.
ஆஹா, என்ன ஒரு திட்டம், அருமையான திட்டத்தை நீங்கள் சகோதரி இந்த குழந்தை சொல்லி தான் எங்களுக்கே இந்த மாதிரி ஒரு திட்டம் தெரியுது அப்படி என்று மீண்டும் அவர்களாக ஒத்துக்கொள்கிறார்கள். இந்த சாதாரண திட்டம் கூட அரசிடம் இல்லை, சாதாரண ஒரு படிக்கின்ற மாணவியிடமிருந்து வந்தால்தான் அதை கூட நாங்கள் செய்வோம் என்பதை தெள்ள தெளிவாக சுட்டி காட்டியிருக்கிறார்கள்.
காலை உணவு திட்டத்துல சாம்பார்லாம் அவ்வளோ நல்லா இருக்குன்னு அவ்வளோ பெருமைப்பட்டாங்களே.
ஆமாம் ஆமாம், இந்த பள்ளி விடுதலை சாப்பிட்ருக்காங்க. காலையில் போய் உட்காந்துக்கிட்டு முதல்வர் தவறு ஒன்று சொல்லலை, ஒரு குழந்தைக்கு பக்கத்தில் உட்காந்து பரிவுள்ளத்தோடு தாயுள்ளத்தோடு சோறு ஊட்டினீங்க. அதுக்கப்புறம் அது என்னாச்சு? அந்த சத்துணவு திட்ட பணியாளர்களுக்கு நீங்கள் இது வரைக்கும் நிரந்தரம் பண்ணி கொடுத்துருக்கீங்களா? பணம் கொடுத்துருக்கீங்களா? அந்த மகளிர் உதவி திட்டத்தில் இருக்கிற இதுக்கு ஏதாவது இது வரைக்கும் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறதா? இன்றைக்கு சொல்ல, இன்னைக்கு எழுதி வச்சுக்கோங்க, 5000 ரூபாயை வந்து வருகின்ற பொங்கலுக்கு தமிழக மக்களுக்கு கொடுக்க இருக்கிறார்கள். ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற அரசு 5000 ரூபாய் கொடுப்பாங்க. இதற்கு முன்பாக 2 முறை கேட்ட பொழுது, நல்லதுதான் நல்லதுதான், ஏன் கொடுக்குறீங்க?
நல்லது தானே சார்? நல்லது தானே மக்களுக்கு கொடுக்குறது?
ஏன் சோழியங்குடி சும்மா ஆடுதா? சும்மா இல்லை, திங்கு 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 திங்குன்னு ஆடுதுன்னா அதுக்கு காரணம் அடுத்து இந்த ஆட்டத்துக்கு உரிய கூலி நீங்கள் கொடுக்க வேண்டும். கூலி என்பது என்றால் மக்களிடம் இருக்கின்ற வாக்கு தான் அவர்களுக்கு வேண்டிய கூலி. அதை நீங்கள் பெற வேண்டும் என்பதற்காக இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை கொண்டு வந்திருக்கிறார்கள்.
இப்போ நம்ம தலைப்பு படி பேசணும் அப்படின்னா இந்த மார்க்கெட்டிங், விளம்பரம், பொய், இதை தான் அவங்க தாரக மந்திரமா வச்சிருக்காங்களா?
ஆமாங்க, உண்மைதாங்க.
அப்படி என்ன பண்றாங்க?
ஒரு 5 ஆண்டு காலத்திலே நீங்கள் ஏதாவது பலன் பெற வேண்டும் என்றால் மாங்காய் மரத்தை நடுங்கள், 10 ஆண்டு காலம் பலன் பெற வேண்டும் என்றால் ஒரு தேங்காய் மரத்தை நடுங்கள். 20 ஆண்டு காலத்திலே பெற வேண்டும் என்றால் பனை மரத்தை நடுங்கள். அடுத்த தலைமுறை பலன் பெற வேண்டும் என்றால் நீங்கள் நூலகத்தை நிறுவுங்கள் என்று சொன்னார்கள். 2 நூலகங்கள் நிறுவப்பட்டிருக்கிறது. இரண்டுமே முத்தமிழறிஞர் கலைஞர் பெயரால் நிறுவப்பட்டிருக்கிறது. அதற்கு பின்பாக இவர்கள் கல்விக்காக எதை செய்திருக்கிறார்கள் என்ற கேள்விதான் மக்களிடம் தொக்கி நிற்கிறது. இங்க இப்பொழுது சமீபத்தில் தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு சமூக நீதி பள்ளி, சமூக நீதி விடுதிகள் என்றும் பெயர் மாற்றிருக்கிறார்கள். அந்த விடுதியில் ஆனந்த விகடனில் எழுதப்பட்ட அந்த கட்டுரையை படித்தீர்களானால் கண்ணீர் சிந்தாமல் எவனும் இருக்கவே முடியாது. உங்களுக்கு பணம் என்பது நிதியே ஒதுக்கப்படவில்லை. மிக மோசமான நாயினும் கேவலமான முறையில் இருக்கின்ற அந்த கூடங்களிலே தான் அந்த கல்வியை நாளைய தலைமுறையை நிர்வகிக்கின்ற அந்த மாணவர்களுக்கான நிலை எப்படி இருக்கிறது. வாசனை போய் வார்டனை போய் கேட்டால்
இப்ப இந்த எங்களோட ஆட்சியில தான் உயர்கல்வியில முன்னேறி இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. மாணவர்கள் எல்லாம் பயன்பெற்று இருக்கிறாங்க.
எல்லாமே விளம்பரத்தில், எல்லாமே ஊடகங்களில். இதை யார் எழுதுறாங்க அப்படின்னு யாராவது எழுதுறாங்களா அப்படின்னா, வாயா என்ன உனக்கு என்ன பிரச்சனையா, இந்த புடி பேசாம இரு, நீ வாட்டுக்கு நாங்கள் பார்த்துக்கிறோம், நாங்கள் எது சிறப்பு இருக்குது அப்படிங்கிறத சொல்லி எதா இருக்கின்ற காரியங்களை மட்டுமே நீங்கள் எழுதுங்கள், மற்றவற்றை எந்த விஷயங்களையும் நீங்கள் எழுத வேண்டாம் என்பது தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள்.
இப்போ உண்மையாவே இருக்கிற குறைகளை வெளியே கொண்டு வராம பாத்துக்கிறாங்களா?
அப்ப எதற்காக மிகப்பெரிய மார்க்கெட்டிங் மேனேஜராக இருந்த நம்ம கிஷோரை கூப்பிட்டு இருந்தாங்கல்ல, பிரசாந்த் கிஷோர், 340 கோடி ரூபாய் போன தடவை மார்க்கெட்டிங்கான செலவு. இந்த தடவை அவர் சரியாக வரமாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வேற முறையிலான மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியை ரெடி பண்ணுறாங்க. இப்போ இவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க, ரூம் போட்டு யோசிக்கிறாங்க. எதுக்கு யோசிக்கிறாங்கன்னா, கடந்த முறை வேண்டிய அளவிற்கு மக்களை ஏமாற்றி விட்டோம், இதையெல்லாம் சொல்லிவிட்டோம், ஆனால் செய்யாமலும் இதுவரைக்கும் ஏமாற்றி கொண்டிருக்கிறோம். புதியதாக என்ன பொய்யை எடுத்து விடலாம், பழைய மந்தையில் புதிய கல் என்கின்ற விஷயமாக பழைய மந்தையில் எந்த மாதிரியான புதிய கல்லை நுழைத்தால் மக்கள் நம்புவார்கள் என்று மிகவும் ஏக்கமாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் விளம்பர யுக்தி நடந்து கொண்டிருக்கிறது, இன்னொரு பக்கம் ஒரு லாபி பெரிய ரூம் போட்டு யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
என்ன லாபி?
மக்களை, அதான் மக்களை எப்படி ஏமாற்றுவது, எப்படி பொய்யான வாக்குறுதிகளை நம்புவது, பொய்யெல்லாம் எப்படி உண்மையை போல மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பது.
மக்களை எப்படி ஏமாத்தலானா?
1000 ரூபாய் சொன்னாங்க இல்லையா,
மக்கள் என்ன அவ்வளவு அறியாமையாலியா இருக்கிறாங்க இவங்க சொல்றதெல்லாம் நம்புறதுக்கு?
இருப்பாங்க, இருக்க மாட்டாங்க அப்படியே அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் 2026 தேர்தலில் உறுதியாக மக்கள் முடிவு செய்து வைத்திருக்கிறார்கள். யாருக்கு ஓட்டு போட வேண்டும் என்பதை அவர்கள் முடிவு செய்திருக்கிறார்கள். அவருக்கு தெரியும் யார் வந்தால் நமக்குடைய வாழ்விலே ஒளிகீற்று வரும், அந்த ஒளி பெரும் வெளிச்சமாக மாற வேண்டும் என்றால் நமக்கான அரசு வர வேண்டும். அந்த நமக்கான அரசு யாருக்கு அவருடைய தலைமையிலே இருக்கிறார்கள் என்பது உள்ளங்கை நெல்லிக்கனியாக எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் போகின்ற படமெல்லாம் மக்கள் கூடுகின்றார்கள்.
பணம் கொடுக்காமல் யாரும் வரதில்லை என்பது உண்மைதான், அதே கூட ஒப்புக்கொள்ளலாம் கூட. ஆனாலும் பணம் கொடுத்து வேற யாராவது கூப்பிடுங்க வர்றாங்களா அப்படின்னா, உண்மையாக பணம் கொடுக்கப்பட்டது ஒரு சிறு பகுதி. அதிகபட்ச நபர்கள் பொதுமக்கள் வருகிறார்கள், தானாக தன்னெழுச்சியாக வெளியே வருகிறார்கள்.
ம். ஓகே.
இவரிடம் வந்து சொன்னால் நாளைக்கு பிரச்சனை கண்டிப்பாக தீர்க்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
அப்படி நான் இன்னும் அப்படித்தான் சொல்றேன்.
ம். அதுதான் உங்களுடன் முதல்வர் முகாம் கூட மனு கொடுக்காம எதிர்க்கட்சி தலைவர்கிட்ட வந்து மனு கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
நான் இருமாப்போடு எதுவும் பேசவில்லை. எதிர்கட்சி தலைவர்களை கொடுத்தால் மனு கொடுத்ததுனால எதிர்காலத்திலே இந்த பிரச்சனைகளுக்கு அனைத்தும் தீர்வு வருவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது என்பதை தெள்ளத்திலே அவர்கள் தெரிந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே எதிர்கட்சி தலைவர் கூடுகிற இடமெல்லாம் கூடுகிறார்கள்.
ஸோ அந்த காட்சிகள்லாம் பார்க்குறோம். ஓகே. ஓகே. ம். பேசலாம்.
நல்லது நடக்கும் என்பது அவருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது.
ம். ஓகே.
நாளைய தமிழகம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நிறைய இருக்குது என்பதற்கான வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கிறது.
ம். ம். ஓகே சார், நன்றி நன்றி சார். நேற்று கல்வி விழா நடத்துனீங்க, ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் ஏழை மாணவர்கள் படித்து வெளிநாடுகள்லாம் போய் படிக்கிறாங்க அப்படின்றது நிஜமாவே ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம்.
நான் முதல்வர் திட்டம்
ஆனால் கல்வி மேடையில் கல்வியாளர்கள் யாருமே பேசலையே, ஏன்? ஒரே நட்சத்திரங்களா, திரை நட்சத்திரங்களா இல்லை கூட்டிகிட்டு வந்து பேச வச்சிருக்கீங்க?
அது அவங்க அரேஞ்ச் பண்ணது அந்த மாதிரி.
இல்லை, கல்வி மேடையில தமிழ்நாட்டில் சிறந்த கல்வியாளர்கள் யாருமே இல்லையா?
அது மாணவர்களுடைய ஏற்பாடு. அது மாணவர்கள் வந்து யார் யார் வந்து எந்தெந்த லெவலில் எவ்வளோ எவ்வளோ இது வெற்றி பெற்றாங்கன்னு அந்த அடிப்படையில் கொடுக்கப்பட்டது.
சார், நிகழ்ச்சி நடத்துனது தமிழக அரசு சார்.
அவங்க கூட எதுக்காக நடத்துனாங்க? மாணவர்களுடைய யார் யார் முதன்மை இருக்காங்க, ரெண்டாவது இருக்காங்க, அது அடிப்படையில் தானே விழா நடைபெற்றது. அந்த அடிப்படையில் கொடுக்கப்பட்டது.
அதனால் சினிமா நட்சத்திரம் தான் வரணும்.
புரியுதா? இப்போ இவர் சொல்கிறார் வந்து எக்கனாமிக் இது ஃபைனான்சியல் கிரைசஸ் பற்றி மனசில் வைக்கிறதே இல்லை. ஏன் அந்த திட்டத்தை கொண்டு வரல, அந்த திட்டத்தை கொரோனா பீரியடில் 4000 ரூபாய் கொடுக்கலையா? புரியுதா? 2000 2000 கொடுக்கலையா? பணம் இருந்தால் கொடுப்பாங்க, பணம் இல்லையே, கையில் இருந்தால் தானே.
பணம் இல்லை. ஆனா இவ்வளோ ஒரு அரசு
எல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டீங்களா வீட்டுக்கு?
நீங்கள் 4.5 லட்சம் எடுத்துகிட்டு போயிட்டீங்க, அதான் ப்ராப்ளமே.
விழாக்கள் இத்தனை விளம்பரங்கள் நடத்துறதுக்கு மட்டும் எங்க இருந்து பணம் வருதுன்னு
நீங்கள் தான் எடுத்துகிட்டு போயிட்டீங்க வீட்டுக்கு.
அப்படி இல்லை பாருங்க,
கேக்குறாங்க.
பழனிவேல் தியாகராஜன் சொன்னார்ல நிதி அமைச்சர், நாங்களா சொன்னோம்?
இல்ல சரி, இல்ல இவ்வளோ விழா டெய்லி ஒரு விழா ஏதாவது ஒண்ணு நடத்திக்கிட்டே இருக்கீங்கல்ல, அதுக்கு மட்டும் எப்படி பணம் வருது?
ஃபைனான்சியல் பாருங்க, it has been விட அது அது ஸ்பான்சருங்க, அது ஸ்பான்சர், அது கவர்மெண்ட் நடத்துது, ஸ்பான்சர் பை சோன்சோ.
மக்களுக்கான அடிப்படை தேவைகளை நிறைவேற்ற பணம் இல்ல. கவர்மெண்ட் தான் நடத்துறாங்க,
சார் கவர்மெண்ட் தான் சார், கவர்மெண்ட் தான்
இல்லை இல்லை,
கவர்மெண்ட் தான் சார்
சார்.
அப்படி இல்லை. ஈவன்
நடத்துறாங்க,
அந்த நிகழ்ச்சியெல்லாம் கவர்மெண்ட் சார்.
கவர்மெண்ட்டாக இருந்தால் கூட அதை வந்து ஸ்பான்சர் பைன்னு ஒரு விளம்பரம் பண்ணுறவங்க நடத்துது அந்த விழா, புரியுதுங்களா?
இல்லை சார், இல்லை சார், தமிழ்நாடு.
அப்படியே இருக்குது, அதுவும் உண்டு, புரியுதுங்களா? ப்ளஸ் வந்து
அதுவும் உண்டு. ஆனா இங்க நடக்கிறது அது இல்லையே.
அப்படி நீங்கள் சொல்கிறீங்க, அது அவங்க இல்லை சொல்லணும் ஆன்சரு.
அப்ப நீங்க சொல்லுங்க, யார் ஸ்பான்சர் பண்ணாங்க, எந்த விளம்பரத்தை பாத்தீங்க சொல்லுங்க, எந்த விழாவுல யார் ஸ்பான்சர் பண்ணி எந்த விழா நடந்தது சொல்லுங்க.
இப்போது
அரசு விழா
இல்லை, அரசு விழாவை அரசு தான் நடத்தும், அதில் சில ஸ்பான்சர் பண்ணுவாங்க. அது நீங்கள் புரியலாமல் பேச நான் என்ன சொல்ல முடியும்? உங்களுக்கு புரியலன்னு அர்த்தம்.
யாருக்குமே புரியல, உங்களுக்கு மட்டும்தான் எல்லாம் புரியுது.
ஆமாம் ஆமாம், இல்லை அதுதான் அது நிலைப்பாடை நான் சொல்கிறேன்.
சோ என்ன நடக்குது அப்படின்றது.
ப்ளஸ் வந்து டெவலப்மெண்ட் வந்து இன்றைக்கி வந்து இந்தியாவிலேயே முதலிடத்தில் இருக்குது டெவலப்மெண்ட்டில். அதையும் நீங்கள் மறுக்கிறீங்க.
நீங்க கடைசி வரைக்கும் தலைப்புல பதில் சொல்ல மாட்டீங்க.
இல்லை இல்லை, ஃபைனான்சியல் கிரைசஸில் இருக்கும்போது இல்லை இல்லை இல்லை, அடிப்படை பாருங்கள்.
எப்ப எதுக்கு எடுத்தாலும் இந்த ஒரு வளர்ச்சி அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அதுக்கான புள்ளி விவரங்களை இப்ப வரைக்கும் நீங்க யாருக்குமே காட்டல.
ஃபர்தர் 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 டெவலப்மெண்ட்டில் ஃபைனான்சியல் கிரைசிஸ்னால பண்ண முடியாத சூழ்நிலை தள்ளப்பட்டிருக்கு.
நன்றி. எல்லாத்துக்குமே நிதி பற்றாக்குறை மட்டும்தான் காரணமா இருக்கு அப்படின்னா வாங்குற கடன் எல்லாம் எங்க போகுது அப்படின்றதான் எல்லாரோட கேள்வியா இருக்கு.
அதுதான் அடிப்படை. நிதி பற்றாக்குறை தான், நிதி பற்றாக்குறை தான். எப்படி இல்லை? நீங்கள் ஃபைனான்ஸே புரிஞ்சிக்க மாட்டேன்றீங்களே.
சோ அந்த வாங்குற கடன் எங்க போகுது அப்படின்றது 2026 தேர்தலுக்கு அப்புறம் அதை பார்த்துக்கலாம்.
ஃபைனான்ஸை தவிர்த்து அரசுடைய டெவலப்மெண்ட் இன்னி கூட தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க.
மிக்க நன்றி. நன்றி நன்றி, கருத்துக்கு நன்றி.